Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு என்ன டிப்ஸுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதுள்ள காலகட்டத்தில் சுகப்பிரசவம் என்பது நடக்காத ஒன்றாக உள்ளது. பெண்களும் வலிக்கு பயந்து சிசேரியனை தேர்வு செய்கிறார்கள். தாய்மையை அடையும் பெண்கள் ஒவ்வொரு குழந்தையை பிரசவிக்கும் போதும் மறுபிறவி எடுப்பதை போன்றது. பிரசவ வேதனை, குழந்தை மாலை சுற்றி கொண்டிருந்தால் உடல் பலவீனம் போன்றவைகளால் மிகவும் பயப்படுவார்கள். தற்போது இவற்றிற்கு தீர்வாக அலோபதி மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை எடுத்து விடுவார்கள். அறுவை சிகிச்சைக்கு பின் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியுள்ளது. மிக எளிமையான நாட்டு மருந்துகள் குழந்தையை பிறப்பதற்கு எளியதாக்குகிறது. இந்த முறைகளை பின்பற்றி பிரசவ வேதனையை தெரியாமல் குழந்தையை பெற்றெடுக்கலாம். அதற்கு சாதம் கொதிக்கும்போது ஒரு டம்ளர் சாதம் நீரை எடுத்து அதனுடன் பசு வெண்ணெய் சிறிது போட்டு ஜீரகத்தூள் சிறிது சேர்த்து கலந்து தினசரி குடிக்க வேண்டும். எப்போதும் வீட்டில் சுக்கு காஃபி போட்டு வைத்து அதை அவ்வப்போது குடித்து வர வேண்டும். இதை தினமும் நீங்கள் டெய்லி இதை குடித்து வந்தால் நமக்கு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. சுக்கு காஃபியில் சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, நறுக்கு மூலம் ஆகிய மூலிகைகளுடன் சாரணவேர் கட்டாயம் சேர்த்து கொடுக்க வேண்டும். பிற மூலிகை ஐந்து கிராம் எடுத்தால் சாரணவேர் நூறு கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சாரணவேர் இடுப்பு எலும்புகளை இளக்கமாக வைத்துவிடும். இதனால் எடை அதிகமான குழந்தையாகவோ மாலை சுற்றிய குழந்தையாகவோ இருந்தால் கூட நிச்சயமாக சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. சுக்கு காஃபி தினமும் குடித்து வர வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.